கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நெடுஞ்சாலை ஒன்றில் விரைவாக சென்று கொண்டிருந்த ஒரு காரிலே திடீரென்று கடமுடா என்று பலமான சத்தம் உள்ளே கேட்டது. எனவே ஓட்டுகிறவர் பதட்டமடைந்து வண்டியை வேகமாக நிறுத்த முயன்றார். ஆனால் அது தாறுமாறாக தறிகெட்டு ஓடியது. எனவே எங்கே திருப்புவது என்று தெரியாமல் அருகில் உள்ள ஒரு கிராம சாலைக்கு அதை வெகு வேகமாக திருப்பி அங்கேயும் கொஞ்சம் தூரம் ஓட்டி அப்பொழுதும் வண்டி நிற்காதனால ஒரு புளிய மரத்திலே மோதி நிறுத்திவிட்டார். அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் மிகவும் காயம் ஏற்பட்டு அவர்கள் உயிருக்கு போராடியவாறு அதற்குள்ளேயே கிடந்தார்கள். அந்த கிராம சாலை என்பதனால் அதற்குள்ளாக நெடுநேரம் வாகனங்கள் செல்லவில்லை, யாரும் நடந்து போகவும் இல்லை. இவர்கள் அந்த வளைவிலே திரும்பி அந்த சாலையிலே போகும்போது பின்னால் வந்த வாகனங்களிலே பார்த்தவர்கள் சிலர் இயல்பாக ஏதோ வேகமாக திருப்பி ஒரு கிராமத்துக்கு போகிறார்கள் போல என்று விட்டுவிட்டார்கள். அது விபத்துக்குள்ளாக போகிறது என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் தங்கள் நெடுஞ்சாலையிலே போய்விட்டார்கள். நெடுஞ்சாலையிலே ரெண்டு கல்லூரி மாணவிகள், கல்லூரி முடிந்து வருகிறவர்கள் அந்த கிராம சாலையிலே ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி ஒரு கார் புளியமரத்திலே மோதி கிடக்கிறதே, அது என்ன என்று தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள். ஒருத்தி சொன்னாள், நாம நெடுஞ்சாலையில ஒழுங்கா போ, பக்கத்து சாலையில எங்கே என்ன நடந்தா நமக்கு என்ன, அங்கே யாருமே இல்லை, எனவே எப்பொழுது அது விபத்துக்குள்ளாகி கிடக்கிறதோ தெரியாது, நாம் வேடிக்கை பார்க்க வேண்டாம். மற்றவர்கள் சொன்னால், இல்லை, ஒருவேளை மக்கள் யாருடைய கண்ணுக்கும் படாமல் அது வெகு தூரத்திலேயே விபத்துக்குள்ளாகி கிடந்து யாரும் அதில் இருக்கலாம், லேசாக நாம் பார்த்து விட்டு வருவோம் என்று அங்கே போய் பார்க்கும்போது அங்கே ரெண்டு பேர் இரத்த வெள்ளத்திலே மயங்கி கிடந்தார்கள். உடனே இவர்கள் அங்கிருந்து போன் செய்து ஆம்புலன்ஸ், போலீஸ் எல்லாருக்கும் தகவல் தெரிவித்து அந்த ரெண்டு பேரையும் ஆஸ்பத்திரிக்கு செல்ல உதவினார்கள். இவர்கள் தங்கள் வழியே போய்விட்டார்கள். அந்த ரெண்டு பேரும் பிழைத்து கொண்டு அதிலே அந்த அம்மா போலீஸிலே ஒரு வாக்குமூலம் கொடுத்தார். அது அருகில் உள்ள ஒரு கிறிஸ்தவ கல்லூரியிலிருந்து ரெண்டு தேவதைகள் என்னிடத்தை இறங்கி வந்தார்கள். வந்து என்னை கை கொடுத்து தூக்கினார்கள். அதிலே ஒருத்தியின் கழுத்திலே சிலுவையில் அறையப்பட்ட இயேசு தொங்கினார். அவர் என்னை பார்த்து, உன்னை காப்பாற்றத்தான் நான் இறங்கி வந்தேன் என்று சொல்வது போல் இருந்தது. அவர்களுடைய அந்த முயற்சியினால் தான் நான் காப்பாற்றப்பட்டேன். முடிந்தால் அவர்கள் யார் என்று கண்டுகொள்ளுங்கள், அவர்களுக்கு வெகுமதி அளிக்கிறேன் என்று சொன்னார். ஆம், நாம் நம்மை சுற்றி நடப்பவைகளை யாரோ செய்வார்கள், எப்படியும் போகட்டும் என்று இல்லாமல் உதவி செய்யும் போது அவர்கள் நம்முடைய செயல்களின் மூலமாக கர்த்தரை கண்டுகொள்கிறார்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. ஆம், நாம் செய்யும் நற்செயல்கள் கர்த்தரிடத்திலே மக்களை கொண்டு வருகிறது.
கரிசனை உள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக, யாருக்கு எங்கே உதவி தேவைப்படுகிறதோ அங்கே அதை செய்ய வேண்டும் என்ற மனநிலையோடு நாம் இந்த உலகத்திலே ஜீவிப்போம். அதனாலே கர்த்தர் மகிமைப்படுகிறார். கர்த்தருடைய ஊழியம் என்பது அவருடைய நற்செயல்களை நாம் உலகத்துக்கு காட்டி அதன் மூலமாக அநேகரை கர்த்தரிடத்திலே திருப்பிக் கொள்வதுதான். அந்த பணியை நாம் செய்யும்படிக்கு நமக்கு நல்ல வாய்ப்புகளை கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாம் பற்றி கொண்டு செய்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.